நான் கிறிஸ்தவ குடும்பத்துல தான் பிறந்தேன்னு சொன்னேன். என்னுடைய ஜெப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னேன்னா, ஒரு அகில உலகத்துக்காக, ஊழியங்களுக்காக, எல்லாத்துக்காக ஜோம் பண்ணிட்டு நான் கண்ணை திறந்து பார்த்தேன்னா டைம் அஞ்சு நிமிஷம் கூட ஆயிருக்காது. அப்பெல்லாம் நான் நினைப்பேன், என்னடா நம்ம ஊர்ல வந்து பிரசங்கம் பண்ண வர்றவங்களாம் சொல்லுவாங்க, நான் ஒரு மணி நேரம் ஜோம் பண்ணேன், ரெண்டு மணி நேரம் ஜோம் பண்ணேன்னு சொல்லுவாங்களே, அதை எப்படி ஜோம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சிருக்கேன். இன்னும் ரொம்ப கவலையோட பாரத்தோட ஜோம்னா கூட பத்து நிமிஷத்துக்கு மேல எனக்கு ஜோம்னு தெரியாது. ஆனா அன்றைக்கு இருந்த சூழ்நிலை, என் குடும்பத்தின் சூழ்நிலை, என் தாயாருடைய சூழ்நிலை, இதையெல்லாம் பார்த்தோன்னே நான் யோசித்தேன். என் கடைக்கு போயிருந்த அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், எனக்கு ஒரு அலாரம் கிளாக் வாங்கிட்டு வாங்கப்பான்னு சொன்னேன். அலாரம் கிளாக் வந்துச்சு. மூணு மணிக்கு அலாரம் வச்சேன். மூணு மணிக்கு அலாரம் அடிச்சிச்சு. யாரும் இல்லாத டைனிங் ரூம்குள்ள கதவை மூடுனேன். மூடிட்டு முழங்கால் போட்டு கையை மூடி கண்ணை கூப்பி கண்ணை மூடி கையை கூப்பி ஏசப்பாட்ட சொன்னேன், ஏசப்பா ஃபார்மலா பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே அப்படின்னு சொல்லி நான் ஜெபிக்க ஆரம்பிச்சேன்னா எனக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஜோமனு தெரியாது சாமி. நான் ஒன்று செய்கிறேன், ரெண்டு பேர் உட்காருகிற அளவுக்கு நான் போர்வையை விரிச்சுக்கிறேன், நான் ஒரு பக்கத்தில் உட்காந்துக்கிறேன், நீங்கள் இன்னொரு பக்கத்தில் உட்காந்துக்காங்க. என் கா என் இருதயத்தில் என்னென்ன காரியங்கள் இருக்கோ அதெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் ஆண்டவரே, இதுதான் ஜெபம் அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன். ரெண்டு பேர் உட்காருகிற அளவுக்கு போர்வை விரிச்சுக்கிட்டேன். நான் ஒரு பக்கத்தில் உட்கார்ந்தேன். ஏசப்பாட்ட சொல்லுவேன், ஏசப்பா இன்னைக்கு காலையில் அஞ்சரைக்கு வேலைக்கு போகிற அண்ணனுக்கு சீக்கிரமாக சமைக்கணும், அதெல்லாம் எனக்கு செய்ய தெரியாது சாமி, எனக்கு உதவி செய்வீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பேன். இன்னைக்கு உப்புமா செய்வோம்னு நினச்சேன் ஆண்டவரே, அது உதிரிலியா இல்லைன்னா எங்கள் சின்ன அண்ணன் சாப்பிட மாட்டான், எனக்கு நீங்கள் அதுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கேட்பேன். ஆண்டவரே அம்மாவை குண்டா இருக்கிறாங்க, ஒவ்வொரு முறையும் தூக்கி தூக்கி நெஞ்செல்லாம் வலிக்குப்பா, நான் தூக்கும்போது நீங்களும் ஒரு கரம் கொடுத்துக்கிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பேன். இன்னும் என்னை விட கம்மியாக மார்க் எடுத்த என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் காம்பவுண்டை தாண்டி காலேஜில் படிக்க போகும்போது அன்னைக்கு ஏசப்பாட்ட போய் சொல்வேன், ஏசப்பா அன்னைக்கு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, நான் கொஞ்ச நேரம் நான் உங்கள் மடியில் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். இன்னும் ரொம்ப பாரங்கள் அதிகமாகும் போது உங்கள் மேலே நான் சாஞ்சிக்கிறேன் சாமி அப்படின்னு சொல்லுவேன். அப்படி நான் ஜெபிச்சுட்டு கண்ணை திறந்து பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் அப்படியே ஆண்டவர்கிட்ட பேசிட்டேன் அஞ்சரை மணிக்கு மேலே ஆயிரும். எப்படி நேரம் போச்சு, எப்படி நம்ம ஜெபிச்சோம் அப்படின்னே தெரியவே தெரியாது. அன்னன்னைக்கு செய்ய வேண்டிய காரியங்களை ஒரு சின்ன பிள்ளை சொல்றதை போல ஆண்டவர்கிட்ட சொல்றேன். இன்றைக்கு நான் தேவ சமூகத்திற்கு முன்பதாக நின்று நான் சொல்ல முடியும், உண்மையாகவே ஆண்டவருடைய அன்பான கைகளின் அரவணைப்பை நான் அறிந்திருக்கிறேன், அவருடைய தொடுதலை நான் அறிந்திருக்கிறேன், ஆறுதல் படுத்துகிற அவருடைய வார்த்தைகளை நான் அறிந்திருக்கிறேன், தேற்றுகிற அவருடைய ஒரு தாயை போன்ற அன்புடன் தேற்றுகிற அவருடைய வார்த்தையை அறிந்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் என்னை இப்படி நடத்தி வந்தார்.